Cinema துறையில் அனைவரும் பார்த்து பொறாமைப்படும் தம்பதிகளில் ஒன்று சூர்யா ஜோதிகா. பல வருடங்களாக காதலித்து வந்த இவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் அந்த சமயத்தில் தான் எதிர்கொண்ட அச்சங்கள் குறித்து பிரபல யூடியூப் சேனலுக்கு அண்மையில் அவர் பேசியிருக்கிறார். அவர் பேசும்போது, புகுந்த வீட்டுக்கு செல்லும் எல்லா பெண்களுக்கும் ஜாதி ரீதியான பயம் உட்பட பலவை இருக்கும். அந்த பயம் எனக்கும் இருந்தது. அப்போது எனக்கு தமிழ் கூட ஒழுங்காக தெரியாது. ஆனால் அந்த பயம் கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பித்தது. சூர்யாவின் அம்மா தான் அப்போது வீட்டில் இருந்தார். அவருடன் தான் நிறைய பேசுவேன். அவர் வீட்டில் உள்ள அனைவரையும் அவ்வளவு அக்கறையாக பார்த்துக் கொள்வார். நாங்கள் ஒருவருக்கொருவர் அப்படியே ஒன்றிணைந்து விட்டோம். பொதுவாக நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்கும் பொழுது தயாரிப்பு தரப்பில் இருந்து கொடுக்கப்பட்ட உணவை சாப்பிடுவேன் அல்லது எனக்கான உணவை ஆர்டர் செய்து கொள்வேன். அப்படிதான் நான் கல்யாணம் முடிவதற்கு முன்பு வரை இருந்தேன். ஆனால் கல்யாணம் முடிந்த பின்பு என்னுடைய அத்தையே எனக்கு சாப்பாடை தயார் செய்து கேரியரில் அனுப்புவார். அந்த வழக்கம் முன்பாக சூர்யாவிற்கும் சிவகுமார் அப்பாவிற்கும் இருந்தது. என்னுடைய அம்மாவும் சூர்யாவுடைய அம்மாவும் மிகவும் நெருக்கமானவர்கள். ஆனால் நான் கொஞ்சம் எதிர்மறையாக நினைத்து வைத்திருந்தேன். சூர்யா வீட்டுக்குள் நான் நுழையும் பொழுது அந்த வீட்டுக்கு தகுந்தாற் போல என்னை மாற்றிக்கொண்டேன். என்னதான் நடந்தாலும் நான் இங்குதான் இருக்க வேண்டும் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டுதான் மணமகளாக அந்த வீட்டுக்கு சென்றேன் என்று பேசினார். இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட yoghi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.